வாடிக்கையாளர்களுக்கு சம்பள பணத்தை வழங்குவதற்கு வங்கிகள் செய்துள்ள ஏற்பாடுகள் குறித்து தனியார் வங்கி மேலாளர் சுதா கிருஷ்ணமூர்த்தியுடன் நமது சென்னை செய்தியாளர் கிருத்திகா நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
நாளை சம்பள தினம். அது மட்டுமின்றி சென்னையில் உள்ள பெரும்பாலான வங்கிகளினுடைய ஏடிஎம்களில் 2000 ரூபாய் நோட்டுகளே வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தங்களுடைய சம்பளத்தை கொண்டு குடும்ப வருமானத்தை சமாளிப்பதற்காக பலரும் வங்கிகளில் தங்களுடைய பணத்தை எடுக்க வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தனியார் வங்கிகள் இதற்கு எந்த அளவிற்கு தயாராகியுள்ளது என்று பேசுவதற்காக நம்மோடு தனியார் வங்கியினுடைய மேலாளர் இருக்கிறார். அவரோடு பேசுவோம். மேடம் வணக்கம். நாளைக்கு சம்பள தினம். இந்த சூழ்நிலையில வந்து பணம் எடுக்கிறவங்க, அதாவது சம்பளத்தை ரொக்கமாக எடுக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டிருக்கு? ரூபாய் நோட்டுகள் எந்த அளவில் இருக்கு இப்போ?
இப்போ எங்களுக்கு இப்போ 2000 rupee note enough quantity வால்யூமில் இருக்குது எங்களுக்கு. 2000 is not a problem. 100 rupee notes இருக்குது, பட் கொஞ்சம் soiled notes, but we are having enough in quantity. 500 rupee notes there is scarcity. So நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோம்னு சொன்னாக்கா, இப்போ எங்களுக்கு நிறைய கம்பெனி சேலரி அக்கௌண்ட்ஸ் இருக்குது. So what we have requested our customers, அவாக்கு இந்த பொசிஷன் நல்லாவே புரியும். What we have requested them is, அவ வித்ட்ரா பண்ணும்போது 2000 கொஞ்சம் ஜாஸ்தியும் 500 whatever possible, because எல்லாருக்கும் நம்ம we have to cater to everybody's requirement. 500 and hundreds we are giving them in whatever quantity possible, we are helping them.
இப்போது 500 ரூபாய்க்கான தட்டுப்பாடு வந்து, அதாவது புதிய 500 ரூபாய்க்கான தட்டுப்பாடு வந்து இருக்குது. நிறைய இடங்களுக்கு 500 ரூபாய் இன்னும் போய் சேரலை. உங்களுடைய வங்கிகளுக்கு வரக்கூடிய 500 ரூபாயோட நிலைமை எப்படி இருக்குது? இது சுமூகமாக எவ்வளோ நாள் ஆகும்?
எங்களுக்கு எஸ்டர்டே தான் 500 ருபி நோட்டே வந்தது எங்கள் பிரான்ச்சில், எங்கள் பேங்க்கில் கூட வேரியஸ் பிரான்ச்சஸ். அது கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக தான் வந்தது. ஸோ என்ன வந்ததோ அது நாங்கள் எல்லாருக்குமே, கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் சே 1000 ருபீஸுக்கோ இல்லாட்டா 1500 ருபி நோட்டை ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்கோம். Today the position will be better. எங்கள் சோனல் ஹெட் அண்ட் எவ்ரிபடி அவள் ஆர்பிஐட்ட நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்கா, and we are hopeful that the situation will come to normalcy very soon.
அதாவது அவர் குறிப்பிட்டது போல 2000 ரூபாய் நோட்டுகள் தங்களிடம் இருக்கும் சூழலிலும் அதை பெறுவதற்கு மக்களுடைய ஆர்வம் என்பது குறைவாக இருக்கிறது. ஏன்னா சில்லறை தட்டுப்பாடு என்பது இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. புதிய 500 ரூபாய் நோட்டு அதிக அளவில் புழக்கத்தில் வரும் பட்சத்தில் மக்களுடைய இந்த சில்லறை தட்டுப்பாடு வெகுவாக குறையும் என்பதை அவர் குறிப்பிட்டிருந்தார். ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் கிருத்திகா கண்ணன், News 7 Tamil, Chennai.